நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது 24 News tamil.
கன்னியாகுமரி மாவட்டம் அகஸ்தீஸ்வரம் ஒன்றியத்துக்குட்பட்ட அழகப்பபுரம் பகுதியில் நெற்பயிருக்கு தண்ணீர் செல்லும் கால்வாயை அடைத்து மாற்றுப்பணி மேற்கொள்வதால் விளைநிலங்களுக்கு தண்ணீர் போகாமல் பயிர்கள் கருகியுள்ளதாக விவசாயி மனுநீதி நாளில் மாவட்ட ஆட்சியரிடம் மனு. மாற்றுப்பணியை நெற்பயிர்கள் விளைந்த பிறகு செய்யுங்கள் என கூறியதற்கு அவதூறாக திட்டியதாக குற்றச்சாட்டு. மேலும் அதிகாரிகளிடம் பலமுறை புகார் அளித்தும் எந்தவித நடவடிக்கையும் இல்லை எனவும் விவசாயி வேதனை. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் உள்ள மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் திங்கட்கிழமை அன்று மனுநீதி நாள் பொதுமக்கள் குறைதீர்க்கும் கூட்டம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பொதுமக்கள் தங்கள் பகுதி பிரச்சினைகளை மனுக்களாக அளித்தனர். அந்த வகையில் சகாய எட்வர்ட் ராஜ் என்ற விவசாயி ஒருவரும் மனு அளித்தார். அதில் அகஸ்தீஸ்வரம் ஒன்றியத்துக்குட்பட்ட அழகப்பபுரம் பேரூராட்சி பகுதியில் உள்ள நவமணி சாலை செங்குளத்திலிருந்து வெளிவரும் தண்ணீரை நம்பி சுமார் 50 ஏக்கருக்கு நெற்பயிர்கள் நடவு செய்யப்பட்டுள்ளது. ஆனால் தற்போது தண்ணீர் செல்லும் கால்வாயை அடைத்து மற்றொரு கால்வாய்க்கு சுவர் அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. இதனால் தண்ணீர் அங்கு நிறுத்தப்பட்டதால் விவசாயத்திற்கு வரும் தண்ணீர் தடைப்பட்டுள்ளது. இதனால் நெற்பயிர்கள் கருகியுள்ளன. சம்பந்தப்பட்ட பேரூராட்சி செயல் அலுவலர் பூதப்பாண்டியிடம் கேட்டதற்கு அவர் இப்பணிகள் முடித்த பிறகுதான் தண்ணீர் வரும் என கூறி தகாத வார்த்தைகளால் பேசியுள்ளார் என அப்பகுதியைச் சேர்ந்த விவசாயி சகாய எட்வர்ட் ராஜ் அளித்த மனுவில் கூறப்பட்டுள்ளது. மேலும் அதில் இதுகுறித்து பலமுறை மாவட்ட நீர்ப்பாசனத்துறை அதிகாரி மற்றும் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. எனவே அப்பகுதி விவசாயிகளின் நலன் கருதி உடனடியாக பாசனத்திற்காக தண்ணீர் தடையில்லாமல் கிடைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். மேலும் கால்வாய் சுவர் அமைக்கும் பணியை நெற்பயிர்கள் வளர்ந்த பிறகு மேற்கொள்ள வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளார். இல்லை என்றால் தங்கள் பயிருக்கு நஷ்ட ஈடு வழங்க வேண்டும் எனவும் அவர் கோரிக்கை வைத்துள்ளார்.
அழகபுரத்துலேருந்து நான் வரேன். வந்து கலெக்டரேட்டில் இதுக்கு முந்தைய ஒரு பேப்பர் கொடுத்தேன். நமக்கு ஒரு 10, 20, 50 ஏக்கர் விவசாயம் நடந்துகிட்டு இருக்கு அழகபுரம் பேரூராட்சிக்கு உட்பட்ட இடத்துல. இது பிடபிள்யூடி கால்வாயை அழகபுரம் பேரூராட்சி வந்து தோண்டி நாசப்படுத்திக்கிட்டு இருக்குது. இந்த நீர்நிலையில வந்து ஏற்கனவே சம்மரில் கட்டியிருக்கலாம் 2 மாதத்துக்கு முந்தியே. இப்போ வந்து தோண்டிட்டு எங்களுக்கு வயக்காடெல்லாம் கருநடவாக இருக்குது. இதில் வந்து காய்வாயிட்டு பூமிகள் வயல்கள்லாம் வெடிச்சிருக்கு. தண்ணியை விட மாட்டாங்க. அதிகாரிகள்கிட்ட போய் கேட்டாக்கி இரவு நேரங்களில் தண்ணி அடைங்க, கால்வாய் இப்போ வேலை செய்ய தான் செய்வோம்னு சொல்கிறாங்க. இதை நாங்கள் என்ன சொல்கிறோம்னாக்கி ஒரு மாதம் 2 மாதம் கழிச்சு நடவுகள் கொஞ்சம் பெருசாகின பிறகு நீங்கள் தண்ணியை விடுங்க, இப்போ விட்டீங்கன்னா எங்களுக்கு வயிறு அவ்வளோ வயல்கள் அவ்வளோ பாதிக்கப்படும் சொல்லியாச்சு. ஆனாலும் கலெக்டர்கிட்ட மனு கொடுத்தாச்சு, தாசில்தார்கிட்ட மனு கொடுத்தாச்சு, நீர்வளத்துறை அதிகாரிகள்கிட்ட கொடுத்தாச்சு. எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை இதுவரை.
தாங்கள் முன் வந்து எப்படியாவது இதுக்கு ஒரு முடிவு காணணும். இதை கெட்டது கூட என்ன ஒரு 2 மாசம் கழிச்சு கட்டினா கூட ஒன்றும் செய்யாது. ஆனா இது பஞ்சாயத்து செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. நல்ல ஒரு குவாலிட்டியாயும் செய்யல, சும்மா சல்லி அள்ளி போட்டு மண் அள்ளி போட்டு அரசு பணங்களை நாசமாக்கிட்டு இருக்காங்க. இது வந்து முக்கியமா அழகப்பபுரம் பேரூராட்சியில பூதத்தான்னு ஒரு ஈஓ இருக்காரு, அவரு செய்யக்கூடிய வேலை தான். மற்றபடியா பிடபிள்யூடியில நம்ம ஒரு பெரிய அளவுல ப்ரெஷர் கொடுத்தாலும் இவங்க பிரச்சனைனால அவங்க வந்து செய்ய மாட்டாங்க. ஊர் நிலவண்ணி என்ன இப்போ ஏற்கனவே இதுல நிறையவர்களுக்கு இதுல பலன் என்னன்னா பிளாட் அடிப்பு நடக்கு. இந்த நீர்நிலைகள்ல பிளாட் அடிக்கும் போது அவங்களுக்கு லாபம் இருக்கு. அதனால இந்த வயக்காடெல்லாம் ஒதுக்கிட்டு இருக்காங்க. சென்ட்டுக்கு அந்த ஏரியாலாம் 10 லட்சம் ரூபாய்க்கு விற்குது. அதனால அவங்க அதை முக்கியமா இந்த ரோடுகளை சரியா பண்ணிட்டாக்கி, இந்த கரைகளை கால் பண்ணிட்டாக்கி, கால்வாயால கரெக்ட் பண்ணிட்டாக்கி அவங்களுக்கு லாபம் இருக்கு ஒரு சில ஆட்களுக்கு. இது பஞ்சாயத்து தான் இதுக்கு ஒரு முடிவு எடுக்கணும்னா எந்த அதிகாரியும் முடிவு எடுக்க முடியாது. இதுல வந்து ஒரு 4-5,000 ரூபாய் நஷ்டம்தான். ஏற்கனவே தொழி அடிச்சு போட்டு காஞ்சி திருப்பி வயல்ல காய் வாவி வந்து விவசாயிகள் இதுல பாதிக்கப்படுறாங்கன்னா நிறைய விவசாயிகள் பாதிக்கப்படுறாங்க. ஆனா யாரும் வந்து முன்கூட்டி வர மாட்டாங்க. அங்க பயந்து போய் ஏன்னாக்கி இப்படி அலையணும் வைக்கணும் அங்களுடைய காரணத்தினால வரமாட்டாங்க. எங்களுக்கே இப்ப நிறைய இழப்பீடு பாதிக்கணும்னா ஒரு சுமார் ஒரு 50 ஏக்கர் இது சுற்றுவட்டாரத்துல நிறைய இடங்கள்ல பாதிக்கப்படுது. தண்ணியை மாற்று வழியில கொண்டு வரலாம்னாலும் கொண்டு வர முடியாது இந்த கால்வாயில. ஏன்னா மடையை திறந்து விட்டாலும் தண்ணி வராது. எங்களுக்கு நஷ்டஈடு வேணும்ல.
சொல்லுங்க.
எங்களுக்கு சுமார் ஒரு 25,000 ரூபாய் நஷ்டஈடு வேணும் எனக்கு. இல்ல இல்ல அழகப்பபுரம் பேரூராட்சி தான் தரணும் எனக்கு.
ஏக்கருக்கா?
ஆமா.
சொல்லி சொல்லுங்க.
ஆமா, அழகப்பபுரம் பேரூராட்சி எனக்கு ஏக்கருக்கு 25,000 வச்சு நஷ்டஈடு தரணும்.
விவசாயிகளுக்கு உங்க பேரு?
ஏன் கொடுத்தாகணும். என் பேர் சகாய நடராஜன்.
விவசாயா?
ஆமா, விவசாயி.